ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டுருக்குன்னே சொல்லலாம். நம்ம சாமுண்டீஸ்வரி கார்த்தி மேலே இருக்க கோவத்துலேருந்து நம்ம செங்கல் சோலையிலேருந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாருக்கிட்டையுமே ரொம்பவே கோவமாக நடந்துக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தி வந்து இந்த செங்கல் சோலையை நானே வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து நம்ம ராஜராஜனுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. நம்ம ராஜராஜன் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க. இதை கேட்ட எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் நம்ம சந்திராவும் சாமுண்டீஸ்வரியும் ரொம்பவே கோபத்தில் வராங்க. அவன் அந்த செங்கல் சூளையை அவனே சதி பண்ணி வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லும் போது அப்போ ராஜராஜன் சொல்கிறாங்க, இதெல்லாம் சதியா? மாப்பிள்ளை உனக்காக தான் அவர் அந்த செங்கல் சூளையை வாங்கினாரு, அது கூட உனக்கு புரியலை. இல்லைனா இதை சதி பண்ணி வேற ஒருத்தவங்க வாங்கிடுவாங்க, அது உனக்கு புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது சந்திரா, என்ன பேசுறீங்க மாமா, அவன் அக்காவை ஏமாற்றி இப்போ செங்கல் சூளையை வாங்கியிருக்கா, அது உங்களுக்கு புரியலையா அப்படின்னு சொல்லும் போது, இப்படிலாம் ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு விட்டு தான் நீ ஈஸ்வரியை இந்த அளவுக்கு ஆக்கி வச்சிருக்க. ஈஸ்வரி வந்து நீ சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு தான் இந்த செங்கல் சூளை நல்ல லாபத்துக்கு போயிட்டுருக்கு. ஆனால் வந்து உன் பேச்சை கேட்டு தான் அவன் இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜராஜன் நம்ம சந்திராவை திட்டிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம ரேவதி ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அப்போ ஈஸ்வரி சொல்கிறாங்க, அவனோட புராணத்தை பாரத்தை நிறுத்துங்க, அவன் பேச்சை கேட்டாலே அருவருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி ரொம்பவே கடுப்பாக திட்டிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட ரேவதி ரொம்பவே கோவமாக ரூமுக்கு போயிடுறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி ராஜாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, ராஜா நீ ஏன் இந்த செங்கல் சூளையை வாங்கினது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அங்கே இருக்கிற வேலையாட்களெல்லாம் பார்த்தா ரொம்பவே கஷ்டமாக இருந்தது, யார் கைக்கு போகுமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் தெய்வத்தெல்லாம் வேண்டிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி ராஜா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே இருக்கும்போது ரேவதி நம்ம ராஜா கிட்ட கேட்குறாங்க, நான் உன்னை பார்க்கணும் போல இருக்கு புருஷா, நான் உன்னை வந்து பார்க்கட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை அத்தை இப்போ ரொம்பவே கோவமாக இருப்பாங்க ரேவதி, நீ வந்தீன்னா கண்டிப்பாக அத்தைக்கு பிடிக்கவே பிடிக்காது, இதனால் நிறைய பிரச்சனை வரும், அதனால் வேண்டாம், நான் ஒரு நாள் சொல்கிறேன், அப்போ வந்து நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரேவதி இல்லை இல்லை முடியாது, நான் உன்னை பார்த்தே ஆகணும், என்னால் என் புருஷனை கூட நிம்மதியாக பார்க்க முடியல, கட்டின புருஷனை பார்க்கறதுக்கு எல்லாருக்காகவும் நான் பயப்படணுமா, அதெல்லாம் முடியாது ராஜா, நான் உன்னை இன்னைக்கு பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி விடாப்புடியாக இருக்கிறதுனால கார்த்தியும் சரி ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் ராஜராஜன் மயில் எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும் போது நம்ம ரேவதி வராங்க. வந்ததுக்கு நான் இந்த மாதிரி என்னோட புருஷனை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது ராஜராஜன் சொல்கிறாங்க, வேணாம் ரேவதி, உங்கள் அம்மா எங்கன்னு கேட்டால் என்னால் பதில் சொல்ல முடியாது, நீ கோயிலுக்கு போயிருக்கேன்னு சொன்னால் கூட அவங்க நம்ப மாட்டாங்க, அதுவும் இல்லாமல் இந்த சந்திரா உங்கள் அம்மாவை ஏற்றி விட்டுட்டே இருப்பா, நீ எங்கே போயிருப்ப என்ன பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு அவள் ஏற்றி விட்டுட்டே இருப்பா, எங்களால் சமாளிக்க முடியாது ரேவதி, இப்போ வேண்டாம் இன்னொரு நாள் போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜராஜன் ரோகிணி எல்லாரும் சொல்கிறதையும் கேட்காம, நான் யாருக்கும் பயப்படணும்னு எனக்கு அவசியம் இல்லைப்பா, இதுக்கு மேலே நான் அவங்களுக்கு பயந்துக்கிட்டே இருந்தேன்னா அவங்க இருக்க இருக்க தேவையில்லாத காரியங்களை தான் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு பயந்த மாதிரி நான் எந்த ஒரு விஷயத்தையும் நான் இனிமேல் பண்ணவே மாட்டேன். நான் எல்லாத்தையும் நான் தைரியமாக தான் செய்வேன். நான் என் புருஷனை பார்க்க போயிருக்கேன், அவங்க வந்தால் நான் என் புருஷனை பார்க்க போயிருக்கேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி போயிடுறாங்க. நம்ம ராஜராஜனும் மயில் வாகனம்லாம் ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ரேவதி கார்த்தியை பார்க்க வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ரொம்பவே அழுதுறாங்க. நம்ம கார்த்தியை போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அந்த சீன்லாம் பார்க்கவே சும்மா மாசா இருந்ததுன்னே சொல்லலாம். ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவங்களோட காதலை அந்த இடத்துல வெளிப்படுத்துறாங்க நம்ம ரேவதி. அப்போ ராஜா கிட்ட சொல்றாங்க, ராஜா என்னால் இனிமேல் அங்கே போக முடியாது, நான் உன் கூடவே இருந்துடுறேன். நான் நீ இல்லாத நேரத்தை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. தூங்கும் போதுமே சரி, காலைல எந்திரிக்கும் போதும் உன்னோட முகம்தான் என் கண்ணில் வந்துட்டே இருக்குது. ஏன்னா உன்னை என்னால் அந்த அளவுக்கு நான் உன்னை லவ் பண்ணுறேன். என்னால் உன்னை பிரிஞ்சு இருக்க முடியாது ராஜா, நான் உன் கூடவே இருந்துட்டா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ரேவதி, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, கொஞ்ச காலம் பொறுத்துக்க. உங்கள் அம்மா இவ்வளோ தூரம் வந்து என் மேலே கோவமாக இருக்காங்க, அது நியாயமான கோவம் தானே. கொஞ்ச நாளைக்கு இதெல்லாம் சரியாயிடும், அதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக இருக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து நான் வந்து ஒரு விஷயத்தை நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம ரேவதி என்ன ராஜா சொல்கிற அப்படின்னாங்க. இல்லை, இந்த மாதிரி பாட்டியும் தாத்தாவும் தான் அவங்க அம்மாவை சாவடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்பிட்டு இருக்காங்கல்ல, அந்த விஷயத்த கூடிய சீக்கிரத்தில் நம்ம நிரூபிச்சிட்டோம்னா கண்டிப்பாக அத்தை மனசும் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த சந்திரகலாவுக்கு ஒரு முடிவை நம்ம கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்காங்க. சரி ராஜா, இதெல்லாம் சீக்கிரமாக நடக்கும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக ரேவதி, நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ தைரியமாக நல்லா சாப்பிட்டு தெம்பா சந்தோஷமா இரு. யார் எது பண்ணாலும் நீ அதை பற்றிலாம் கவலைப்படாத, நம்ம கண்டிப்பாக ஒன்றா சேருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதியை சொல்லிட்டு பத்திரத்தை கொடுத்து அனுப்புகிறாங்க. பத்திரத்தை கொடுத்தா வாங்கிக்க மாட்டாங்க ராஜா, நீ கொடுத்ததுக்கே வாங்கலை, நான் கொடுத்தா மட்டும் எப்படி வாங்கிப்பாங்க, இல்லை நீ அத்தை வீட்டில் இருக்குது தான் இது சேஃப் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து அனுப்புகிறாங்க. இந்த பக்கம் ரேவதி காணோன்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி தேடிட்டு இருக்காங்க, எங்கே போனா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பரபரப்பாக இருக்குது வீடு. அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க, நீ எங்கே போயிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதியும் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் என் புருஷனை பார்த்துட்டு வரேன் அப்படி. என்ன தைரியம் இருந்தால் என்னை பார்த்தே நீ இந்த வார்த்தையை சொல்லுவ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், என் புருஷனை பார்க்கறதுக்கு நான் எதுக்கு பயப்படணும், நான் அவரை தான் பார்த்துட்டு வந்தேன், அவர் தான் இந்த பத்திரத்தை உன்கிட்ட கொடுக்க சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி ரொம்பவே கோவப்பட்டு அந்த பத்திரத்தை வாங்கி கிழிச்சிடுறாங்க. இதனால எல்லாருமே ரொம்பவே பதட்டமாயிடுறாங்க. சந்திரகலா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ ரேவதி சொல்கிறாங்க, உன் குணம் எனக்கு தெரியாதா, நீ அந்த பத்திரத்தை கொடுத்தோன்னே நீ என்ன பண்ணுவேன்னு தெரியாதா, அதனால தான் அதை நான் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லும் போது நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு அந்த இடத்துல ரொம்பவே அவமானமாயிடுது. நீ இப்படிலாம் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும், அதனால தான் நான் வந்து, ஏன்னா ராஜா வந்து என்கிட்ட சொன்னார், நீ ஆல்ரெடி அங்கே கொடுத்ததுக்கு அப்புறமா வாங்கவே இல்லைன்ட்டு, அப்போ நான் கொடுத்தா மட்டும் நீ வாங்கிப்பியா, நீ இப்படிலாம் பண்ணுவேன்னு தெரிஞ்சுதான் சும்மா உன்கிட்ட கொடுத்து பார்த்தேன் பேப்பரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
நீ அவரை பற்றி உனக்கு ஒன்றும் சரியாக புரியலை. அவர் உனக்காக எவ்வளோ விஷயத்த, நிறைய விஷயத்த அந்த வீட்டுக்காகவும் பண்ணியிருக்காரு, உனக்காகவும் பண்ணியிருக்காரு. ஆனால் அவரை நீ புரிஞ்சிக்கவே மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட நம்ம ரேவதி சொல்கிறாங்க. ரேவதி போதும் அவனை பற்றி பேசுனதெல்லாம், உனக்கும் அவனுக்கும் ஒரு முடிவை நான் சீக்கிரத்தில் கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக வண்டி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம சந்திரகலா நம்ம ரேவதி கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னடி அந்த டிரைவர் கூட சேர்ந்துட்டு ரொம்ப ஆட்டம் போடுற, பத்தலையா இதெல்லாம், இன்னும் ஏதாவது பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி கிட்ட ரொம்பவே திமிரா போய் பேசுகிறாங்க நம்ம சந்திரகலா. அப்போ ரேவதி சொல்கிறாங்க, கூடிய சீக்கிரத்தில் உனக்கு ஒரு முடிவை நாங்கள் கட்டுறோம். உன்னை பற்றி எங்கள் அம்மா கிட்ட எல்லா விஷயத்தையும் நான் சொல்ல தான் போகிறேன். கண்டிப்பாக அதை ஆதாரத்தோடு நான் நிரூபிக்க தான் போகிறேன். நீ வந்து ரொம்பலாம் ஆடாதீங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி சொல்ல, நம்ம கார்த்தியை பற்றி திருப்பியும் மறுபடியும் ரொம்பவே பேசும்போது நம்ம சந்திரகலாவை நம்ம ரேவதி என்ன சொல்கிறாங்கன்னா, என் புருஷனை பற்றி தப்பாக பேசாத, என் புருஷனை பற்றி பேச உங்களுக்கு அதிகாரமே கிடையவே கிடையாது, அதுக்கான தகுதியான ஆள் நீங்கள் கிடையவே கிடையாது, அவர் எவ்வளோ பெரிய ஆள், நீங்களாம் ஏமாத்திரம் அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திரகலா கிட்ட நம்ம ரேவதி பேசிகிட்டு இருக்காங்க. மறுபடியும் மறுபடியும் அவங்க பேசிகிட்டே இருக்கும் போது, நான் வீட்டை விட்டு அவனை அனுப்புனது பத்தலையா, மொத்த குடும்பத்தோட எல்லாரையும் வெளில அனுப்பணுமான்னு, யார் யாரை வெளியில் அனுப்புறான்னு பார்க்கலாம் கூடிய சீக்கிரத்தில் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது நம்ம ரேவதி நம்ம சந்திரகலாவை அடிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். இதை நம்ம சந்திரகலா அந்த இடத்துல ரொம்பவே ஆடி போயிடுறாங்க. என்ன இவ கையெல்லாம் வைக்க ஆரம்பிச்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு, இது மட்டும் எங்கள் அக்காவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமா, போய் சொல்லு உங்கள் அக்கா கிட்ட, உங்கள் அக்கா கிட்ட உன்னை பற்றியான உண்மையை நான் கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் நான் நிரூபிப்பேன், அப்படி நிரூபிச்சேன்னு வச்சுக்கேன் உன் நிலமை ரொம்பவே மோசமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி சந்திரகலாவுக்கு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. ஆனால் இப்படி மட்டும் கதை போச்சுன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம ரேவதி கண்டிப்பாக சந்திரகலாவை அடித்தா மட்டும்தான் சந்திரகலா நம்ம ரேவதி கிட்ட மோதாமல் இருப்பாங்க. என்னன்னா நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களோட கமெண்ட்களை என்னோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படியே வீடியோ பார்த்து எல்லாருமே என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.